இங்க நம்ம ஹீரோ இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறான். அவனுக்குன்னு யாருமே இல்ல, அவனோட நாய் மட்டும் தான் துணைக்கு இருக்கும். அவன் இருக்கிற ஊர்ல ஓசன் லேயர்ல பெரிய ஓட்டை விழுந்ததுனால சூரியனோட வெப்பம் அப்படியே கிடுகிடுன்னு உயர்ந்து மனிதர்கள், விலங்கு, தாவரம்னு எல்லாம் கருகி போயிருந்திருக்கும். அப்புறம் எப்பறம் ஹீரோ மட்டும் தப்பிச்சான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ ஒரு ரொபாட்டிக் ப்ரோக்ராமர். அவனோட ஆபீஸ் பூமிக்கு அடியில அண்டர் கிரவுண்ட்ல இருந்ததுனால இவனும் அவனோட நாய் மட்டும் எஸ்கேப் ஆயிருந்திருப்பாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் ஹீரோ செத்து போயிட்டா ஹீரோவோட நாய் யார் பார்த்துப்பா? யாரும் பாத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்காக ஒரு ரோபோ உருவாக்குறான். அதுக்கு பேச, நடக்க, மனிதர்களோட எமோஷன், அனிமலோட எமோஷன் எல்லாத்தையுமே ஒரு சிப் மூலமா இன்சர்ட் பண்றான். அந்த ரோபோ முழுசா உருவானதும் அதுகிட்ட அவன் சொல்ற மொத விஷயம், ஒருவேளை நான் செத்துட்டா நீ தான் என்னோட நாயை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்றான். அடுத்து அந்த ஊர்ல மிகப்பெரிய சூரியகாந்த புயல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ அந்த ஏரியாவே காலி பண்ணிட்டு 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோ சிட்டிக்கு போறாங்க. அப்படி இவங்க வேன்ல போயிட்டே இருக்கும்போது இவங்க பின்னாடியே ஒரு மணல் புயல் விரட்டி வருது. என்னடா அது சோதனை நினைச்ச ஹீரோ வேனை நடு ரோட்ல நிறுத்திட்டு அந்த வேனை இரும்பு ரோப்னால ரோபோவும் ஹீரோவும் நாலாதிக்கம் போட்டு கட்டுறாங்க. ஆனாலும் புயல் ஹீரோ கட்டின 3 ரோப்பையுமே அறுத்தெறிஞ்சிரும். ரோபோ கட்டின ரோப் மட்டும் தான் வேனை நல்லா ஸ்ட்ராங்கா புடிச்சு காப்பாத்திருது. புயல் டாடா காட்டிட்டு அங்க இருந்து கிளம்புனதும் நேரா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க ஹீரோவும் அவனோட நாய் மட்டும் உள்ள போறாங்க. ஆர்வக்கோளாறு ரோபோ வேனை ஓட்டி பார்க்க ஆசைப்பட்டு கொண்டு போய் எதிரில் இருந்து கார்ல சொருகிறோம். அந்த சவுண்டை கேட்ட ஹீரோ வேகமா ஓடி வந்து என்னாச்சு ஏதாச்சும் செக் பண்றான். ரோபோ நான் ஒண்ணும் பண்ணலைங்கன்னா அதுவே நகர்ந்து போய் டமால் இடிச்சுக்குச்சுன்னு சொல்ல, டே ரோபோ நேத்து பிறந்துட்டு அதுக்குள்ள உட்காந்து போய் சொல்ல வர கத்துருக்கிற, இப்ப எப்படா நாங்க வேன்ல ஏறுறது, வெயில்ல வந்து அப்படியே கருகி போயிருவோம்டா, தயவு செஞ்சு அந்த வேனை நடுவில் கொண்டு வான்னு சொல்லி திட்டி விட்டுருவான். ஆனாலும் ஹீரோவுக்கு உள்ளுக்குள்ள அமுட்ட ஆனந்தம். ஏன்னா உருவாக்குன ரோபோக்கு சுயமா சிந்திக்க தெரியுது, கார் ஓட்ட வேற ஆசைப்படுதுன்னு நினைச்சிட்டு அந்த ரோபோக்கு கார் ஓட்ட நல்லாவே சொல்லி கொடுக்குறான். ரோபோக்கு கற்பூர புத்தி, அவன் சொல்லி கொடுத்த அடுத்த நிமிஷமே கார் ஓட்ட கத்துக்கும். ஆனா நம்ம ஹீரோவோட உடம்பு தான் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டு போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம ரோபோ தான் வேனை ஓட்டிட்டு போயிட்டே இருக்குமா. அப்போ ஒரு பட்டாம்பூச்சி அந்த வேனோட கண்ணாடியில வந்து அடிக்க ஷாக்கான ரோபோ இமிடியேட்டா ஹீரோ கூட்டு வந்து காட்டுது. அதை பார்த்த ஹீரோவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமா சூரியனோட புற ஊதா கதிர்களுக்கு பயந்து போய் அண்டர் கிரவுண்ட்லயே வாழ்ந்து வந்திருப்பான். அன்னைக்கு தான் முதல் முறையா அவனோட சேஃப்டி வெஸ்ட் எதுவுமே போடாம பகல் நேரத்திலேயே வெயிலுக்கு பயப்படாம வெளியில வரான். வெளியில வந்தவனோட கையில சூரிய ஒளி பட்டதும் எதுவுமே ஆகல. அதை பார்த்து ரொம்ப ஹாப்பியானவன் இமிடியேட்டா வேனுக்குள்ள போயிட்டு அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஆன கோட்டு ஷூட்லாம் மாட்டிக்கிட்டு அப்படியே அங்கே கேம்ப் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சடனா ஹீரோ அப்படியே ரத்த ரத்தமா வாந்தி எடுத்துறான். அதை பார்த்து பயந்து போன ரோபோவும் ஐயோ முதலாளி உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வேனுக்குள்ள கூப்பிடும். பட் ஹீரோக்கு தான் முன்னாடியே தெரியல எப்படியும் அவன் சாகத்தான் போறான்னு. அதனால அந்த ரோபோவை அப்படியே ஒரு சின்ன குழந்தை மாதிரி கட்டி பிடிச்சிட்டு அதை தட்டி கொடுக்குறான். அது பாருங்க ரோபோவுக்கு ரொம்பவே ஃபீல் ஆகிரும். தனியா போய் கத்து கத்துன்னு கத்துது. இப்படி இருக்கும் போதுதான் கொஞ்ச நேரத்திலேயே அந்த சோகமான சம்பவம் நடந்துருது. ஹீரோ கேன்சர்ல இறந்து போயிடுறான். அவனை அங்கேயே நல்லடக்கம் பண்ண நம்ம ரோபோ அந்த நாய்க்குட்டியும் கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோ போக சொன்னால சான் பிரான்சிஸ்கோ அங்க போய் ஹீரோ கொடுத்த போட்டோவை அங்க இருந்த பாலத்துல ஒட்டி வச்சுட்டு, முதலாளி நீங்க செத்துட்டீங்கன்னு கவலைப்படாதீங்க, இந்த நாய்க்குட்டியை வளர்க்கறதுக்கு நான் இருக்கேன், இங்க இருக்கிற மனச பயல்களுக்கு நிறைய மரம் வளர்க்க சொல்றேன், அப்படி அவங்க கேட்கலைன்னா அவங்களோட தலைமுறை தான் பாதிக்க போகுது, அதை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க முதலாளின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டியை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே அங்கிருந்து போகுது. படமும் முடியுது.